ஆயத்த ஆடைகள் மீது 18% சரக்கு மற்றும் சேவை வரிக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள உற்பத்தியாளர்கள் இதனால் 1 லட்சம் தொழிலாளர்கள் வேலை இழப்பார்கள் என்றும் கவலை தெரிவித்துள்ளனர்.
தற்போது 5 விழுக்காடாக உள்ள ஜிஎஸ்டி வரியை 18 விழுக்காடாக உயர்த்த ஒன்றிய அமைச்சர்கள் குழு பரிந்துரை செய்துள்ளது. 1500 முதல் 10,000 ரூபாய் வரையுள்ள ஆயத்த ஆடைகளுக்கு 18 விழுக்காடு ஜிஎஸ்டி விதிக்க அமைச்சர்கள் குழு பரிந்துரைத்துள்ளது. 10,000 ரூபாய்க்கு மேல் விலையுள்ள ஆயத்த ஆடைகள் மீது 28 விழுக்காடு ஜிஎஸ்டி விதிக்கவும் அதில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஆயத்த ஆடைகள் மீதான ஜிஎஸ்டியை உயர்த்துவதால் விற்பனை பாதிக்கும் என ஆயத்த ஆடை உற்பத்தியாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். ஆயத்த ஆடைகள் விற்பனை பாதிக்கப்பட்டால் 1 லட்சம் தொழிலாளர்கள் வேலையிழக்கும் நிலை ஏற்படும் எனவும் அவர்கள் கூறியுள்ளனர். ஜிஎஸ்டி வரி உயர்வால் நூற்பாலைகள், பின்னலாடை மற்றும் ஆயத்த ஆடை தயாரிப்பு தொழில் பாதிக்கப்படும் என்றும் உற்பத்தியாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
மக்கள் வந்து பெரிய அளவு பாதிச்சுட்டு இருக்காங்க. அப்படிங்கும் போது மக்களுக்கு உதவிகரம் நீட்டுறதை விட்டு போட்டு ஜிஎஸ்டி வந்து அதிகப்படுத்துறது வந்து நியாயமற்ற செயல் இருக்கு. இப்போ வந்து 1500 ரூபாய் கீழே இருக்கிறதுக்கு வந்து ஒரு ஜிஎஸ்டியும், 1500 ரூபாய்க்கு மேல இருக்கிறதுக்கு ஒரு பெரிய ஜிஎஸ்டியும், இப்படி மாதிரி ஜிஎஸ்டியை வந்து வியாபாரம், சந்தை வியாபாரம் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அரசு. இது அரசு வந்து கைவிடணும்னு நான் கேட்டுக்கிறேன். இது ஒட்டுமொத்த தொழில்துறையை பெரிய அளவு பாதிக்கும் அப்படிங்கிறத அரசு மனதில் வைத்துக்கணும் நான் கேட்டுக்கிறேன்.
ஜிஎஸ்டி வரி உயர்வால் ஆயத்த ஆடை தொழில்துறையின் வருமானம் 25% குறையும் என்றும் புகார் தெரிவித்துள்ளனர். எனவே வரியை உயர்த்தும் பரிந்துரையை கைவிடுமாறு ஆயத்த ஆடை தயாரிப்பாளர்கள் சங்கம் ஒன்றிய அரசை வலியுறுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.